உலகத்திலேயே அதிக தாய்மொழியை நேசிக்கிற மக்கள்னு பாக்குறப்ப தமிழர்களா தான் இருக்க முடியும். ஏன்னா கடல் கடந்து பல்வேறு நாடுகள்ல தமிழர்கள் வசிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே பெருமை. இருந்தா கூட அங்க போய் கூட நம்ம கலாச்சாரத்தை, நம்ம மொழியை, நம்ம பண்பாடை மறக்காம இருக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
வீட்டுல எல்லாம் அவங்க குழந்தைகள்கிட்ட நீங்க தமிழ் தான் பேசணும், ஆங்கிலத்துல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தாய்மொழி விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து உலக தாய்மொழி தினம்.
ஸோ மொழி பற்றுங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான். நம்ம கூட இப்போ ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிருக்குது இந்த மொழினால தான். நம்ம பேசுறதுனால, தமிழ் மொழியில பேசுறதுனால தான் பல செய்திகள் பல்லாயிரக்கணக்கான பேரை போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல கூட உறுதிமொழிலாம் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம எல்லா விஷயத்துலையும் தமிழ்ல கையொப்பமிடணும், பெயர் தமிழ்ல வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய உறுதிமொழியை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எடுத்துக்கிட்டாங்க. நம்மளுமே தாய்மொழியை காப்பாத்துறதுக்கான உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஷோக்குள்ள போயிடலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட 9 கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. BJP அரசாங்கம் அவங்கள தடுத்து நிப்பாட்டுறதுக்கு காவல்துறை, துணை ராணுவம் அவங்கள இறக்கி விட்டது மட்டும் இல்லாம ஆயுதங்கள், அதற்கு பிறகு கான்கிரீட், முள் வேலி, முட்கள், துப்பாக்கிகள் எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டி வச்சு விவசாயிகள் உள்ள விடாம தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 4 கட்ட பேச்சுவார்த்தை நடந்து 4 கட்ட பேச்சுவார்த்தையுமே தோல்வியில முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நாங்க திரும்பவும் டெல்லியை முற்றுகையிடாம விட மாட்டோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 12,000 பேருக்கு மேல சம்பு பகுதியில இருக்காங்களாம். இப்ப வந்து மத்திய அரசாங்கம், அந்த மாநில அரசாங்கம், பஞ்சாப் அரசாங்கத்துக்கு உத்தரவு போட்டுருக்காங்க. உள்துறை அமைச்சகத்துல இருந்து கடிதமா போய்கிட்டு இருக்கு. நீங்க வந்து விவசாயிகளை ஒன்று கூட விடக்கூடாது, எல்லாரையும் நீங்க கலைச்சு விடணும், சட்ட ஒழுங்கு நீ வந்து காப்பாற்றணும், அவங்களுக்கு வந்து துணை போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட பஞ்சாப் அரசாங்கம், ஆம் ஆத்மி அரசாங்கம், அங்க வந்து முதல்வர் பகவந்த் மானே 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டாரு. வெளிப்படையாவே தெரியுது அவர் வந்து இந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அதனால இன்னும் வந்து ஹரியானா பகுதியிலையும் சரி, எல்லா பகுதியிலையுமே கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 டிராக்டர்கள், ஒரு 10 பேருந்துகள்னு சொல்லிட்டு முற்றுகையிட்டு இருக்காங்க.
ம்.
திரும்ப அதே மாதிரி ஒரு போர்க்களமான காட்சிகள் தான் அங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அங்க வந்து இப்ப சில இடங்கள்ல நெட்டும் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க அன்அபிஷியலா. அதனால வீடியோவோ இல்ல அவங்க ஒன்று கூட்டுறதோ தடுத்து வச்சிருக்கு டெம்பரவரியா.
ஆமா, அதே மாதிரி கண்ணீர் புகை குண்டுகளை கடுமையா வீசிக்கிட்டு இருக்காங்களாம் அந்த ஷம்பு எல்லையில. ஆனா விவசாயிகள் வந்து ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு அதை தாண்டி நாங்க வந்து வருவோம், டெல்லி சலோ போராட்டம் தொடருங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாகி போலீஸுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு முட்டல் மோதல் ஆனதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. சரி, இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அந்த பேச்சுவார்த்தை மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு தான் இருக்குன்னு தெரியுது. ஏன்னா வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கேட்டிருந்தாங்க. 23 பொருட்களுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க விவசாயிகள்.
ம்.
ஆனா 3 பொருட்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க மத்திய அரசு. பருப்பு, அப்புறம் பருத்தி, அப்புறம் சோளம். மீதி இருக்க 20 பொருட்களுக்கு வேணும்னு வந்து கேட்கறாங்க. பட் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இன்னொரு 3 பொருள் ஆட் பண்ணுவாங்க.
அப்படியே 3
அப்படி அப்படியே ஏன்னா விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றி தான் ஆகணும். ஏன்னா நம்ம 2021லயே பார்த்தோம், அவங்க வந்து ரொம்ப ஸ்டபனா நின்று அந்த 3 வேளாண் சட்டங்களை நீக்கினதுக்கு பிறகுதான் ஊருக்கு போய் விவசாயமே பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா. இப்ப இந்த 3 3 பொருளா ஏத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா பேச்சுவார்த்தையா நடத்தி அதுக்குள்ள தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்கன்னு பாக்குறாங்க போல. இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கையை வந்து அஜய் போஸ் அப்படிங்கிற RTI activist வந்து வச்சிருக்காரு. அவர் RTI மூலமா ஒரு தகவல் வாங்கியிருக்காரு பெல் நிறுவனத்துக்கிட்ட, பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட். இந்த நிறுவனத்துக்கு வந்து 7 இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு 7 பேரை நியமிச்சிருக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம். அந்த 7 பேர்ல 4 பேர் வந்து பாஜக நிர்வாகிகள். இதுல வந்து என்ன சர்ச்சை இப்ப ஆயிருக்கு அப்படின்னா, இந்த பெல் நிறுவனம் தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை தயாரிச்சு சப்ளை பண்றது இந்த பெல் நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தோட இயக்குநர்கள்ல 4 பேர் வந்து பாஜக நிர்வாகிகளா இருக்குது தேர்தல் ஜனநாயகத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு அஜய் போஸ் அப்படிங்கிற RTI activist. அந்த 4 பேர் யாரு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாருன்னா, போடாலா வெங்கட பார்த்தசாரதி, இவர் பாஜகவோட OBC அணியோட தேசிய செயலாளராக இருக்காரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே மாதிரி கச்சாரியா மன்சுக் பாய் அப்படிங்கிறவர் குஜராத் மாநிலம் ராஜ்கோட் பகுதியோட பாஜக தலைவராக இருந்தவர். அதே மாதிரி சிவ்நாத் யாதவ், இவர் வந்து முன்னாள் உத்தரப்பிரதேச பாஜகவோட துணைத் தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஷியாமா சிங் அப்படிங்கிறவங்க வந்து பீகார் பாஜகவோட துணைத் தலைவராக இருந்தவங்க அப்படின்னு சொல்லி 4 பேரை வந்து குறிப்பிடுறாரு. இவங்க 4 பேரும் பாஜக நிர்வாகிகள் அப்படிங்கிறதுனால EVM மிஷின்ஸ்ல குளறுபடிகள் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறது அவரோட கவலையா இருக்கு. அதை சமூக வலைதளத்திலாம் பதிவிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கையுமே வச்சிருக்காரு. ஸோ எதிர்கட்சிகளும் இதை கையில் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து ஏற்கனவே இந்தியா கூட்டணியில இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, EVM மிஷின்ல இருந்து அந்த VVPAT மிஷின்ல யாருக்கு வாக்களிச்சிருக்கோன்னு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதமா ஒரு சீட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியோட ஒரு அறிக்கையெல்லாம் வெளியாச்சு. பட் அதுக்கு எந்த அவசியமும் கிடையாதுன்னு பாஜகல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இப்படி ஒரு கோரிக்கையும் வந்திருக்கு.
விவிபேட் வச்சா அந்த நேரம் ரொம்ப அதிகமாகுமா?
ம்
ஏன்னா வாக்களிச்சதுக்கு பிறகு ஒரு சில வினாடிகள் கழிச்சாதான் விவிபேட்ல நீங்க எந்த சின்னத்துக்கு அதை குத்துனீங்கிறது அது வந்து படமாவே வரும் அந்த விவிபேட்ல.
ம் ம்
அது வந்து சில இடங்கள்ல மட்டும்தான் வைப்பாங்க, பல இடங்கள்ல வைக்க மாட்டாங்க.
ம் ஆமா.
ஆனா பல இடங்கள்ல வைக்கணும்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க, மக்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமும் வந்து போன முறை சொன்னாங்க.
இப்ப தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து நேத்தே சொல்லியிருந்தோம், மராத்தா சமூகத்துக்கான இடஒதுக்கீடு சட்ட மசோதா நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10% இடஒதுக்கீடு மராத்தா சமூகத்துக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் கொடுக்குறோம்னு வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த மராத்தா சமூக இடஒதுக்கீடு போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் வந்து மனோஜ் பாட்டில் அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து உண்ணாவிரத போராட்டம்லாம் இருந்தார். மகாராஷ்டிரா முழுக்க ஒரு பெரிய அலையே வந்து அவரால் உருவாச்சு. அவர் வந்து உண்ணாவிரத போராட்டத்துல தான் இருந்தார் நேற்று வரையும். சரி, நேற்று சட்டம் நிறைவேறினதுக்கு அப்புறம், அந்த சட்ட மசோதா நிறைவேறினதுக்கு அப்புறம் விட்டுருவாரு உண்ணாவிரதத்தைன்னு பார்த்தா, இல்லை நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அவர் சொல்றாருன்னா, இது ஒரு ஏமாற்று வேலையா தான் பண்ணியிருக்கு இந்த பாஜக கூட்டணி அரசாங்கம், ஏக்நாத் ஷிண்டே பாஜக கூட்டணி அரசாங்கம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த குன்பி அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மராத்தால வராங்க. இவங்களுக்கு வந்து ஓபிசில வந்து சேர்த்துட்டு அந்த இடஒதுக்கீடை கொடுக்கணுங்கிறது தான் என்னோட கோரிக்கை. ஆனா இவங்க நிஜாம் காலத்துல குன்பி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அங்கீகரிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு பொருந்துங்கிற மாதிரி தான் இந்த சட்ட மசோதா இருக்கு. இது ஒரு 100-150 பேருக்கு மட்டும்தான் இது பொருந்துங்கிற மாதிரி தான் தோணுது. அதனால ஏமாத்துறாங்க. நான் வந்து உறுதியா இருக்கேன், இந்த உண்ணாவிரத போராட்டத்தை விட போறதில்ல, நான் கேட்கிற கோரிக்கைகளை சரியா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்றேன்னு சொல்லியிருக்காரு. ம்.
ஓகே, ஷிண்டே ஜூஸ் எல்லாம் கொடுத்து முடிஞ்சு வச்சிருந்தாரு.
ம்.
இப்ப திருப்பி இறங்குனாருன்னா மகாராஷ்டிரா திரும்ப ஸ்தம்பிக்க போகுதுங்கிறது தெரியுது.
ஆமா. ம். ஆமா. ம்.
ஏன்னா அவர் அன்னைக்கு வந்தப்ப கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் கூட்டியிருந்தாங்க. அந்த காட்சிகளை பாக்குறப்ப யாருப்பா அவரு பார்க்கணும் போல இருந்துச்சுன்னு சர்ச் பண்ணி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான் அவரை.
ம். ஆமா.
ஆளு ஒல்லியா விட விடான்னு இருந்தாரு அவரு.
பல உண்ணாவிரத போராட்டங்கள் இருந்ததுனால அப்படி இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப தொடருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போம், இன்னும் இறங்கி வரணும் ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட்டுங்கிறது அவரோட கோரிக்கையா இருக்குது.
ஓகே, மகாராஷ்டிரா அப்படியே குஜராத் வருவோம்.
ம்.
குஜராத்ல RTI தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு.
ஓகே. என்ன?
அங்க வந்து ஒரு 341 ஸ்கூல் வந்து ஒரே ஒரு அறை கொண்ட ஒரு ஸ்கூலா தான் இருக்கான்.
ம். ஓ, ஒரு அறைக்குள்ளே.
ஒரு அறை தான், நம்ம ஸ்டுடியோ அளவு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த அறை.
ம்.
அதோட ரொம்ப சின்னதுன்னு சொல்லிட்டு ஸ்கொயர் ஃபீட்டோட வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
அப்ப பாத்துக்கோங்க,
அப்ப ஸ்கூல்ல எப்படி எல்லா கிளாஸும் ஒரே இடத்துல விட்டு பாடம் எடுப்பாங்களா?
பல ஸ்கூல்ல வந்து ஒரே ஒரு டீச்சர் மட்டும் தான் இருக்காங்களாம்.
ம். ம்.
ஓகே, வந்து ஒரே ஒரு டீச்சர் கூட இருக்காங்கன்னு சமாதானம் ஆயிக்க வேண்டியதான். பட் ஒரே ஒரு அறையில எப்படி எல்லா குழந்தைங்களும் பாடம் சொல்லி தருவாங்கன்னு நமக்கு தெரியல.
ஆமா. ம்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லி தான் 2014 ஆட்சிக்கு வந்திருந்தாரு. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிருக்கு. குஜராத் மாடல் வந்து வர தரவுகள்லாம் பாக்குறப்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
இப்ப புரியுதா?
ஏன் குஜராத் பத்தி பேசுறோம்னா, அது என்ன குஜராத் மாடல் வச்சுதானே இப்போ வரைக்கும் அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்க மத்திய அரசு.
ஆமா. ஆமா, மோடி வந்து குஜராத் மாடலை வச்சுதான் பிரதமராகவே மாறினாரு.
இப்ப என்னன்னா பல இடங்களுக்கு போய் கோயில் கடிக்கலாம் நாட்டுறாரு.
ஆ.
அதே மாதிரி ஸ்கூலுக்கும் நாட்டினார்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
நான் கூட அன்னைக்கு தப்பா நினைச்சிட்டேன். 2 வருஷத்துல 32 பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க அரசு வேலை அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் அரசாங்கம் தகவல் சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா கரெக்டு, அதுதான் அவர் கொடுக்க ரெடியா தான் இருக்காரு.
ஏன்னா இங்க படிச்சாதானே வேலையே கொடுக்க முடியும். நான் கூட
யாரும் படிக்கலையே, நான் என்னவா பண்றது?
படிக்கல.
ட்ரிபிள் டிஜிட் கூட இல்லப்பா. 32 பேருக்கு எத்தனை வருஷம்?
2 வருஷத்துல 32 பேருக்கு
2 வருஷத்துல ஒரு 32 பேருக்கு மட்டும் வேலை கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிற BJP இல்ல அண்ணா
அங்கே அரசாங்கமே தனியார் தான் நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஆளாளுக்கு அரசாங்க கம்பெனி வச்சிருக்காங்கல்ல.
நம்ம ஃபண்டெல்லாம் கொடுக்குறாங்க. கவர்மெண்டுடைய ஃபண்டு போர்டு வச்சிருக்காங்க குஜராத்தா இருக்கு, கவர்மெண்ட் ஆஃப் குஜராத்னு வச்சு அதுக்கு ஃபண்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஃபண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா ஒரு மோசடிக்காரரு டோல்கேட்லாம் வேற கட்டி விட்டுட்டு இருக்காங்க பிரைவேட்டா.
ஆமா,
சரி, இன்னொரு பக்கம் அப்படியே பீகாருக்கு வந்தோம்னா பீகார் மாடல். அங்க வந்து இப்பதான் சமீபத்துல பீகார் மாடல் பார்த்தோம். நிதிஷ்குமார் வந்து அப்படியே எங்கிட்டு எங்கிட்டு தவிக்கிட்டே இருந்தாரு. இப்ப அங்க இருந்து கலாட்டு போயிட்டாரு.
எங்கிட்டு தவணார், அப்படியே போயிட்டார்ல.
அதான் தவி தவி பல இது தவி போயிட்டாரு. இப்ப தேஜஸ்வி யாதவ், முன்னாள் துணை முதல்வராக இருந்தவர், ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தலைவர்.
ம்
அவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்றாங்க. அந்த கிரேஸை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக ஜன் விஸ்வாஸ் யாத்திரைன்னு ஒண்ணு கிளம்பியிருக்காரு. இப்ப யாத்திரை போறது ஒரு ட்ரெண்டா இருக்குல்ல, அதனால வந்து கிளம்பியிருக்காரு.
ம்
11 நாட்கள் 38 மாவட்டங்களையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாராம்.
ம்
32 பொதுக்கூட்டங்கள்லையும் பேசுறாராம்.
நேத்து அந்த கூட்டத்தை பார்த்தா பயங்கர கூட்டமா இருக்கு. எல்லா பக்கமும் திருமண பக்கம்லாம் தலைதான் தெரியுது. அங்க வந்து ஒரு இதெல்லாம் பண்றாரு அவர் வீடியோல, பயங்கரமா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு. ஸோ தேஜஸ்வி யாதவ் கிளம்பி போயிட்டு இருக்காரு.
நிதிஷ்குமார் எதுவும் முட்டுக்கட்டை போடலையா? இல்ல முன்னாள் துணை முதல்வர் நம்ம கூட தான் இருந்தாரு தேஜஸ்வின்னு விட்டுட்டாரா?
அதுதான் ஒருவேளை திரும்ப அங்க வர வேண்டியது இருந்திருந்தா BJP ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அங்க வரணும்ல, அதனால
அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா பார்த்தோம், 3 முறை 5 வருஷத்துக்குள்ளார பதவி ஏத்துக்கிட்டாரு முதல்வரா நிதிஷ்குமார்.
4வது முறை ஏற்பாரா அப்படிங்கறதான் கேள்வியா இருக்குது.
ஆமா, இன்னொரு பக்கம் அந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் நடந்த குளறுபடி உச்சநீதிமன்றமே தானாக முன்வந்து உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக, எப்பயுமே நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்கன்னா மறு எண்ணிக்கைக்கு தான் உத்தரவு போடுவாங்க.
ம்
ஆனா உச்ச நீதிமன்றமே அந்த வாக்கு வந்து அந்த 5 அமர்வு கொண்ட நீதிபதிகள் எண்ணி அவங்க டிக்ளேர் பண்ணாங்க. அந்த காட்சிகள்லாம் அப்பதான் நம்ம முத முதல்ல வந்து பாக்குறோம்.
ம் பாக்குறோம்.
இதுல என்னன்னா BJP மௌனமா இருக்காங்க இந்த விஷயத்துல, யாரும் வாயே திறக்கல. நட்டா வந்து இதே மேயர் தேர்தலில் BJP ஜெயிச்சதுன்னு சொன்னப்ப இது மோடி கிடைச்ச வெற்றி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆகா, இப்ப வந்து வேற மாதிரி இருக்கே அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது.
அதான் இப்ப அமைதியா இருக்கு, ரெண்டு ட்விட்டு வரவே இல்லை நட்டா கிட்ட இருந்து.
மோடி கிடைச்ச வெற்றினா அனில் மாத்துறதுனாலதான் கிடைச்சது.
இப்ப அதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும்.
ம்
இந்த விவகாரம் வெளியானதுக்கு பிறகு சில தினங்களுக்கு அப்புறம் பன்வாரிலால் புரோஹித், அவர் தான் துணைநிலை ஆளுநரா இருந்தாரு சண்டிகர்ல, அவர் தான் பஞ்சாபுடைய ஆளுநராகவும் இருந்தாங்க.
ம்
எப்படி இங்க தமிழிசை 2 மாநிலத்துக்கு இருக்காங்களோ, ஒரு யூனியன் டெரிட்டரிக்கும் ஒரு ஸ்டேட்டுக்கு இருக்காங்களோ, அதே மாதிரிதான் பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாடு ரொம்ப பரிச்சயமானவர்.
ம் ஆமா,
2017 இருந்து 2021 வரைக்கும் ஆளுநரா இருந்தாரு.
ஆய்வெல்லாம் பண்ணாரு
ஆய்வுலாம் இந்த ஆய்வு அங்க பண்ணிருக்கலாம்ல,
அங்க.
உடனடியா ரிசைன் பண்ணியிருக்காரு.
ம்
என்னன்னா அனில் யாரோ சொல்லிதானே பண்ணிருக்கணும், நான் வந்து முடிச்சு போடலப்பா ஆளுநருக்கு இதுக்கும், இவர் யாரோ சொல்லிதான் பண்ணிருக்கணும் நிச்சயமாக.
ஓகே,
ஆனா டக்குன்னு ரிசைன் பண்றாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இருந்தா கூட ஆளுநர்களே யாரோ சொல்லி பண்றாங்கன்னு தான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அது யாரா இருக்கும்?
அது தெரியல. ஆனா நிச்சயம் வந்து
அனில் எதுவும் அவர் இப்போ தப்பு பண்ணியிருந்தா கூட தப்பு பண்ண தூண்டினவங்களுக்கு அதிக தண்டனை உண்டு. பார்ப்போம், விசாரணையில தெரியும்.
ஆமா, இதுல என்ன சொல்றாங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு ஃபார்ம் ஆகி முதல் தேர்தலே அதுதான், ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒன்றிணைஞ்சு போடுறோம், அதுல விடக்கூடாது, எப்படியாவது இந்த கூட்டணியை ஒழிச்சு விடணும், ஏன்னா இதுல ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லா அந்த பரவிச்சுன்னா என்ன பண்ணிட்டு BJP அணியில் வச்சு ஒரு ஸ்கெட்சை போட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மில இருந்து சொல்றாங்க.
ம் ம் அதுதான் பயந்துட்டாங்க.
ஆனா பாரு,
கடைசியில உச்சநீதிமன்ற ஸ்கெட்ச் போட்டாங்க.
சண்டிகர் மேயர் அந்த இதுவே வந்து ஒரு 1000 கோடி மதிப்பிலான ஒரு இதுதான்.
ம்
அதுவும் வருஷத்துக்கு ஒருத்தர் மாறிக்கிட்டே இருப்பாங்களாம் அங்க மேயர். இப்ப நம்ம 5 வருஷத்துக்கு ஒரு மேயர் பாக்குறோம்ல, அங்க வருஷத்துக்கு ஒரு மேயர் மாத்துவாங்க.
ஓகே. ம்
இப்பவே இதுல 3 மாசம் முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்து இருக்க போறவங்க 7-8 மாசம் தான் இருக்க போறாங்க. அதுக்கு இவ்வளவு பெரிய கூத்து நடத்தி வச்சிருக்கு BJP.
ஆமா.
BJP இல்ல அணில் நடத்தி வச்சிருக்காருப்பா.
அனிலும் BJPயும் வேற வேற ப்ரோ. நம்ம பாட்டு ஏதாவது சொல்லி.
ஆமா, வம்புல தும்புல மாட்டிக்க கூடாது நம்ம. இன்னொரு பக்கம் பாத்தியா அந்த ஸ்டெர்லைட் விவகாரம்.
ஸ்டெர்லைட் விவகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு இருக்குது.
ஆமா,
அங்க என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னா, இந்த தேசிய நலனுக்காக இந்த ஆலையை திரும்ப திறக்கலாமா, ஒருவேளை இதை திறக்கலாம் அப்படின்னா ஒரு நிபுணர் குழுவை மாநில அரசோட ஒப்புதலோட ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த குழு ஆராய்ஞ்சு திறக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு பரிந்துரையை வந்து பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றம். அதுக்கு வந்து இங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட தலைவர் கே பாலகிருஷ்ணன் வந்து கடும் எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வேணாம் இந்த ஆலை அப்படிங்கிறத கட்டாயமா சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறமும் இந்த பரிந்துரை அப்படிங்கிறது நியாயமற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொன்னு அது இந்த துப்பாக்கி சூடு எல்லாம் நடந்தது, ஒரு 13 பேர் உயிரிழந்தாங்க இந்த ஆலை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உயிரெல்லாம் புறந்தள்ளுற மாதிரி இருக்கு உச்சநீதிமன்றத்தோட பரிந்துரை. அதனால உச்சநீதிமன்றம் இந்த பரிந்துரைகளை கேன்சல் பண்ணணும், தமிழ்நாடு அரசும் இதை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. அப்ப ஸ்டெர்லைட் ஆலை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாமிர உற்பத்திக்கு வந்து வெளிநாட்டு சதியெல்லாம் இருக்கு, இந்தியாவில யாரும் வந்து உருவாக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் இந்த ஆலையை மூட வைக்கிறாங்க, வெளிநாட்டு சதி இது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு தரப்புல இந்த ஆலையினால கழிவுகள் வெளியேறி அதனால நிலத்தடி நீரே பாதிப்பு அடைஞ்சிருச்சு, அங்கே குடிக்கவே முடியாது அந்த நிலத்தடி நீரை அப்படின்லாம் சொல்லி வாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இறுதியில தான் தெரியும் முடிவு.
ஆமா.
உச்சநீதிமன்றத்தோட மூத்த வழக்கறிஞர் ஃபாலி நாரிமன், இவர் வந்து பல வழக்குகள் வந்து வெற்றிகரமாக சந்திச்சிருக்காரு. இங்கே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட ஜாமீன் வழக்கு, போபால் விஷ வாயு வழக்குன்னு பல வழக்குகள் இவர் வந்து சந்திச்சிருக்காரு. இவர் வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்காரு, வழக்கறிஞர்கள் சங்கத்தோட தலைவராக இருந்திருக்காரு, இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்துக்கு. பத்மபூஷன், பத்ம விபூஷன் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. இந்தியாவிலே ஒரு முக்கியமான சட்ட நிபுணராக வந்து இருந்தார். இவர் தன்னோட 95வது வயதுல வயது மூப்பு காரணமாக வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி பிரதமர்ல இருந்து எல்லாருமே வந்து இரங்கல் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுமே வந்து இரங்கலை பதிவு பண்ணிக்கலாம்.
திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறும் சொல்லிட்டு ஆருடம் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்படிதான் அமாவாசைன்னு கணக்கு வச்சுக்கிட்டு இருந்தாப்புல, ஆருடம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
27 அமாவாசை
கடைசியில் 27 அமாவாசை வரப்ப பாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் வருது.
இல்ல, அது இப்பதான் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த 2024 தேர்தலை ஒட்டி தான் வருது.
அவர் என்ன சொல்லியிருந்தாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும், இங்க வந்து ஆட்சி மாற்றம் நடக்க போறது உறுதி, 27 அமாவாசை தான் சொன்னாரு.
ம்.
நாடாளுமன்றத்தை கணக்கு வச்சாலும் 27 அமாவாசைன்னு அவர் சொல்லல. மாநிலத்துக்கும் தேர்தல் வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, கடைசியில வரல. அதனாலதான் BJP கழட்டு அண்ணாமலை மேல பழிய தூக்கி வெளியே வந்துட்டாரு அவரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் கூட்டணி இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபார்ம் பண்ணுவோம்.
ஆமா. ஓ
திமுகல வந்து அவ்வளவு ஃபார்ம் கிடையாது, அவங்க வந்து உள்ளுக்குள்ளார பல மோதல்கள் எல்லாமே இருக்கு, நாங்க வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கோம், வேணா நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் 27 அமாவாசை காத்திருந்தாரு.
ஓ காத்திருந்தாரு, அது போயிடுச்சு. இப்போ என்னன்னா, இந்த அவர் எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல. அங்க வந்து ஆனா கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி சீட்டெல்லாம் கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ற அளவு வந்துட்டாங்க.
ஆமா, எந்த கூட்டணி வருவாருங்கிறது தெரியல.
இதுக்கப்புறம் வெளியே வருவாங்கன்னு நம்புறாரு.
நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இந்த தேதியை குறிச்சு வச்சுக்கணும். அசோக்
அதான்.
திமுக இருந்து சேரணும் அவர்கிட்ட சொல்றபடி பார்த்தா.
ம்.
ஏன்னா 2 கம்யூனிஸ்ட் போகவே மாட்டாங்க, காங்கிரஸ் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் தாண்டி விசிக்கு வந்து பாமக கூட்டணியில வந்து போக மாட்டாங்க.
விசிகா
வேற யார் வருவான்னு எதிர்பார்க்கறாங்க அவரு?
தெரியல யார், ஒருவேளை திமுகவே வருவாங்கன்னு சொல்றாரா?
என்னன்னு தெரியல, அவருக்கு தான் தெரியும். ஆனா அதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த பாஜகவுடனான கூட்டணி பத்தி கேட்கும்போது சுயமா சிந்திக்கிறதுக்காக தான் கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்களாம். இப்ப கூட்டணியில இருந்த போது சுயமா சிந்திக்கலங்கிறத அவரே
சரி, இப்ப இன்னும் சுயமா சிந்திச்சுட்டாங்களா?
இப்பதான் சிந்திச்சுதான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. எல்லாரும் திமுக கூட்டணியில இருந்து வெளியே வருவாங்கன்ட்டு அதனால கண்டுபிடிச்சிருக்காரு.
சரி, அந்த சிந்தனை எப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதே மாதிரி ஆமா, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரிசு அரசியல்ல என் மகன் சீட்டு கேட்கறது வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி ஜெயக்குமார்,
நம்ம பேட்டிகள்லயுமே அதை சொல்லியிருக்காரு, இன்னைக்கு அதை திரும்ப சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயவர்தன் வந்து சீட்டு கேட்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அது வந்து
ஆமா, தென் சென்னை தொகுதியை குறி வச்சிருக்காங்க. 2019 போட்டிட்டாரு ஜெயவர்தன், ஆனா தோல்வி அடைஞ்சாரு.
ம்
2014 போட்டிட்டு வெற்றி பெற்றாரு, எம்பியெல்லாம் இருந்தாரு.
ம்
சரி, என்ன கணக்குல சொல்றாருன்னா ஜெயக்குமார், ஜெயலலிதா தானே கையெழுத்து போட்டாங்க, அதனால அது வாரிசு அரசியல்ல வராது அப்படிங்கிறாங்க.
2014ல இன்னொன்னு சொல்றாரு,
சரி, இங்க கலைஞர் மட்டும் அவரு தானே கலைஞர் தான் கையெழுத்து போட்டிருப்பாரு,
அவர் பையனுக்கு போட்டிருக்காருல்ல, ஜெயலலிதா வந்து இவரோட பையனுக்கு தானே போட்டிருக்காரு. அதுதான் இன்னைக்கு தெளிவுபடுத்துறாரு.
எப்படியா யாரோட ஒரு பையனுக்குமே போட்டாங்களப்பா.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, பொதுச் செயலாளரோட மகனோ மகளோ அவங்க சொந்தக்காரங்க வந்தாதான் பிரச்சனைன்றாரு. சோ எடப்பாடி குடும்பத்துல இருந்து யாரும் வரக்கூடாதுங்கிறதையும் சொல்லிட்டாரு. சோ அதனால
நோட் பண்ணுங்க எடப்பாடி சார்.
எடப்பாடி ஓகே.
ஓகே, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, அவங்கதான் முதல் முதல்ல தமிழ்நாட்டுல வேட்பாளர்களை கிட்டத்தட்ட பாதி தொகுதிகள் மேல அறிவிச்சிருக்காங்க.
ம் ஆமா, கிட்டத்தட்ட 20 தொகுதிகளுக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அதிகாரப்பூர்வமா 20 தொகுதிகளுக்கு வந்துருச்சு. இருந்தா கூட ஒரு 30 தொகுதிகள் கிட்ட வேட்பாளர் வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. சில இடங்கள்ல ஃபர்ஸ்ட் அறிவிச்சால மாத்துனது அந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடந்தா கூட இப்ப அறிவிச்சு வேலையை ஆரம்பிச்சிட்டாரு சீமான். ஆனா அவர் வந்து இன்னும் கரும்பு விவசாயி சின்னத்துக்கு தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. கரும்பு விவசாயி சின்னம் வேற ஒரு மாநில கட்சிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. பட் ஆனா இன்னும் வந்து அவரு இதுக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் தேர்தல் ஆணையத்திலையும் முறையிட்டு இருக்காங்களாம், பாப்போம் என்ன கிடைக்குது அப்படின்ட்டு.
அதே மாதிரி வானதி சீனிவாசன், கோவை தெற்கு எம்எல்ஏ, அவங்க வந்து எம்எல்ஏ அலுவலகத்துல போறப்ப ஊ லாபம்னு எழுதிட்டு தான் உள்ள போனாங்க.
ம் தன லாபம்.
அதுக்கு வந்து இப்போ ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு.
ஆ
நான் சொல்றது ISO முத்திரை கிடைச்சிருக்குப்பா. 2011 முதலமைச்சர், குஜராத்துடைய முதலமைச்சர் நரேந்திர மோடி இருந்தப்ப அவருடைய அலுவலகத்துக்கு ISO வாங்கியிருந்தாராம்
ம் ம் ஓ, 2011லயா?
2011 அந்த சமயத்துல.
3 வருஷம் கழிச்சு பிரதமர் ஆனாரு. சரி சொல்லுங்க.
ஆமா, ஆனா பிரதமர் அலுவலகத்துக்கு ISO வாங்க மறந்துட்டாரு. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க கட்சி அலுவலகத்துக்கு, இவங்க எம்எல்ஏ அலுவலகத்துக்கு ISO வாங்கியிருக்காங்க.
ம்
ISO தரச்சான்றுங்கிறது ஒரு உலகத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே இருக்கிறதுக்கு அதை வச்சுதான் கொடுப்பாங்க.
அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த இடம் அது?
அது வந்து நல்லா கிளீனா இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு சொல்லி நிறைய டேர்ம்ஸ் இருக்கும் அதுல வாங்கிருக்காங்களாம்.
ம்
வாங்கிட்டு தமிழ்நாட்டிலேயே முதல் முதலா எம்எல்ஏ அலுவலகத்துக்கு ISO வாங்கின ஒரே நபர் நான் தான், அது பாஜக எம்எல்ஏவும் இருக்கேன், தேசிய மகளிர் அணி தலைவராகவும் இருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமைன்னு சொல்லிட்டு அப்பாவு கிட்ட போய் அந்த சர்டிபிகேட் கொடுத்து வாழ்த்து வாங்கியிருக்காங்க.
ஓகே, சர்டிபிகேட் ஓ, முதல்வர்கிட்ட கொடுத்து வாழ்த்துவாங்களையா? சரி, வாங்கியிருக்காங்க. ஆனா வந்து இப்போ அவர் வந்து 2011ல இருந்து 3 வருஷத்துல பிரதமர் ஆயிட்டாரு. இவங்க இப்ப வாய்ப்பு இருக்கோ, ISO வாங்கியிருக்காங்க.
ISO வாங்கியிருக்காங்க.
சரி,
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா BJP ல யார் எங்க வேணாலும் போறோம், யாருக்கு தெரியும் நமக்கு.
தெரியல.
இன்னொரு பக்கம் கமலை தோக்கடிச்சாங்கல்ல, இன்னைக்கு வந்து கமல் கட்சி ஆரம்பிச்சு 7வது வருடம் தொடங்குது.
ம். 7 வருஷம் ஓடிடுச்சா?
டக்குன்னு 7 வருஷம் போயிடுச்சு. ராமநாதபுரத்துல இப்பதான் மீட்டிங் போட்ட மாதிரி இருந்துச்சுப்பா.
இப்பதான் விக்ரம் ஒரு 4-5 படம் நடிச்சிருக்காரு 7 வருஷத்துல.
நடுவுல படம் 7 வருஷம் பிக் பாஸ் வந்திருக்கு,
பிக் பாஸ் வந்திருக்கு, 7 சீசன் கரெக்டா வந்திருக்கு.
7 சீசன் வந்திருக்கு.
7ஆ 8ஆன்னு தெரியல, ஆனா வந்திருக்கு.
இல்ல 7 சீசன் தான் நினைக்கிறேன், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இந்த டைம்.
ஓகே.
சரி ஓகே.
சரி.
இன்னைக்கு வந்து அவரோட கட்சிக்காரங்கிட்ட எல்லாம் பேசுறப்ப இன்னைக்குதான் 2 நாள் கழிச்சு நல்ல செய்தி சொல்றேன். அந்த நல்ல செய்தி என்னன்னு கேட்டா அதை கூட்டணி பற்றி அவர் பேசல, ஆனா விஜய் அரசியலை பத்தி வந்து பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாருமே முழுநீர அரசியல்வாதியா இருக்க முடியாது, 8 மணி நேரம் வந்து தூங்கணும், 8 மணி நேரம் வந்து வேலை செய்யணும், 4 மணி நேரம் குடும்பத்துல இருக்கணும்.
ம். ம்.
இதுல எப்படி நீங்க வந்து ஒருத்தரை ஒரு இதுல பிக்ஸ் பண்ணுவீங்கிறாங்க.
8 மணி நேரம் தூங்கணுமா? ஜிலாம் 2 மணி நேரம் தாங்க தூங்குறாரு.
இதுல என்ன எனக்கு புரியலன்னா, 8 மணி நேரம் தூங்குறப்ப நம்ம அப்பாவுக்கு நம்ம மகனா இல்லாம போயிருவோமா, இல்ல நம்ம அப்பா இல்லாம போயிடுவோமா?
தூங்குறப்ப
எப்பயும் அதே பொசிஷன் தானே நம்ம நிக்கிறோம். இல்ல உனக்கு நான் ஃப்ரெண்டா இல்லாம போயிடுவேனா? 8 மணி நேரம் நான் தூங்குற வரும் டாட்டா, இதுல உனக்கு ஃப்ரெண்டும் கிடையாது.
என்ன சொல், தூங்கும் போது நீங்க உங்க நிலையை வந்து மறந்து அதை மெய் மறந்து தூங்கும் போது நீங்க எதுவுமாவே இருக்க மாட்டீங்க. அப்படியே இருக்கு.
சரி நான் தூங்குறேன், நீ என்னை எழுப்புறப்ப என்னன்னு எழுப்புவ? ஃப்ரெண்டு இல்லைன்னு போயிருவியா?
அது நீங்க உணர மாட்டீங்கன்னு தான் அவர் சொல்றாரு. அவர் சொன்னா ஒரு புரியாத மாதிரி இருக்கும், ஆனா அதுல பல அர்த்தம்லாம் இருக்காது.
அர்த்தம் இருக்குங்கிறியா? ஏன்னா விஜய் வந்து அந்த அர்த்தம் இருக்காதா?
சரி, ஏதோ சொல்றாரு.
விஜய் வெற்றி கழகம், விஜய் வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறப்ப நான் முழு நேர ஐயோ பா
ம். விஜய் வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். பாத்தீங்கன்னா உங்களே அவரை மாதிரி பேச வச்சுட்டாரு. சரி சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறப்ப அந்த கடைசி பேரால நான் முழு நேரமா வரேன், பகுதி நேரம் வாங்க மாட்டேன்னு சொல்லி இன்டைரக்டா தான் கமல்ஹாசன் ஒரு குத்து குத்தி இருந்தாரு.
ம். அது நான் தான் டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதுல மக்களை வேற பழி சொல்லியிருக்காரு, நீங்களே முழு நேர குடிமகன்கள் கிடையாது, 40% பேர் ஓட்டே போடுறது இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, கோயிலை தோத்துட்டாருல, அது இன்னும் அந்த வழி இருக்கு போல இருக்கு.
ம். ம்.
ஆனா ராஜ்யசபா எம்பி ஆக்கலாமாங்கிற ஒரு யோசனை இருக்கான்.
ஓ, ஏன்னா நின்னா ஜெயிக்க முடியாதுமா அப்படின்னு.
இல்ல என்ன காரணம்னா, சென்னை வந்து திமுக கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. திமுக மக்கள் நீதி மய்யத்தை கொடுத்தா மக்கள் நீதி மய்யம் டார்ச் வேற தேர்தல் ஆணையத்துல வாங்கி வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
இப்ப டார்ச்சுக்கு அந்த ஓட்டை பழக்கப்படுத்தணுமான்னு திமுக நினைக்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம சென்னையில ஜெயிச்சிருவோம், அவருக்கு ராஜ்யசபா கொடுக்கலாமோ? அது பேச்சுவார்த்தைகள் எல்லாமே ப்ராபபிலிட்டி போட்டு போட்டு பார்ப்பாங்கல்ல, ப்ராபபிலிட்டி தான் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஒருவேளை எடப்பாடி சொன்ன ப்ராபபிலிட்டி இதை வச்சுதான் சொல்றாரா மானியமா?
அதெல்லாம் வாய்ப்பு இல்லப்பா.
ஆனா
ஏன்னா அவர் வந்து யாத்திரை ராகுல் கூட ஒன்னா போய் நடந்துட்டு வந்தாரு டெல்லியில, கோட் சூட் எல்லாம் போட்டு.
ஆமா, இன்னைக்கு கூட மத்திய அரசை தாக்கி வந்து தொடர்ச்சியா பேசியிருக்காரு. விவசாயிகளுக்கு வந்து எதிரி மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் விஜயை பத்தி கேள்வி கேட்டாங்க. விஜயோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்கும் போதுதான்,
ஆமா, அரசியல் வந்தப்போ வாழ்த்து தெரிவிச்ச முதல் நபர் அவரு தானாமே. ஆனா இப்படியும் சொல்லுவாரு.
ஆமா நான் தான் அது அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து அவரோட அதான் கேட்டாங்க, அவர் முழு நேரமா வராரு சினிமா விட்டுட்டுன்னு.
கமல் கே சம்பந்தம்,
அது அவர் பாணி, இது என் பாணி அப்படின்னு சொல்லி
அவரவர் பாணியில் அவரவர் பயணிப்போம். பிக் பாஸ், சிக்கு புக்கு சிக்கு புக்கு பிக் பாஸ்,
பயணிப்போம் சொல்லிட்டு. சிக்கு புக்கா அது விளையாடுறது இல்ல. சரி, ஓகே.
அப்படிதானப்பா வரும் அந்த டோனு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க மெரினா கடற்கரையில கலைஞர் நினைவிடம் இருக்கு. அது வந்து புனரமைப்பு பணிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. முழுமையா அந்த கட்டடம் வந்து முடியாம இருந்தது. இப்ப முழுமையா முடிச்சுட்டாங்க. அது பிப்ரவரி 26ஆம் தேதி திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ம்.
கடந்த 2-3 நாட்களா சமூக வலைதளத்துல சேலத்துடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜு அப்படிங்கிறவர் வந்து சேலத்துடைய சேலம் மாநகர் மாவட்ட செயலர் வெங்கடேசன் முன்னாள் எம்எல்ஏ மேல நிறைய புகார்லாம் கொடுத்திருந்தாரு.
ம்.
எடப்பாடி நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னாரு. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்தே ராஜு வந்து தூக்கிட்டாரு. ராஜு வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்றப்ப கூவத்தூர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சில நடிகை பேர்லாம் சொன்னார். அவரு சொல்லிட்டாங்க, ஒரே கூத்து தான் அடிச்சாங்க இவங்க, நல்லா சரக்கும் பெண்களையும் வச்சு கும்மாளம் போட்டாங்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருந்தாரு. அதற்கு பிறகு சமூக வலைதளத்துல அந்த பேரோடையே வந்து வைரல் ஆச்சு. இப்ப என்னன்னா வந்து நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா திரையுலகத்துல இருந்து எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க.
ம்.
நடிகர் சேரன், மன்சூர் அலிகான், அதற்கு பிறகு நடிகர் விஷால், அதே மாதிரி கஸ்தூரி, திரிஷா வந்து நான் வழக்கு போடுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவர் மாத்தி பேசிட்டு இருக்காரு. நான் அப்படி சொல்லல, அவங்கள மாதிரி அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு. கருணாஸ் பேரெல்லாம் வேற அதுல அடிபட்டு இருந்ததுனால ஒரு விவாதமா போயிட்டு இருக்கு. பட் ஆரோக்கியமான விஷயம் இல்லை இது. தொடர்ச்சியா பெண்களை வந்து பொது வெளியில அப்படி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அவங்கள ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக போற போக்கில் ஒருத்தர் மேல வந்து அவதூறு பரப்பிட்டு போறதை ஏத்துக்கவே முடியாது.
ம்.
இல்ல அதை கேட்கறப்பே நமக்கே வந்து என்ன இந்த மாதிரிலாம் அரசியல்வாதிகள் இருக்காங்களோன்னு தோணுச்சு. ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு, அடுத்து எம்எல்ஏ எம்பிஆர் எல்லாம் திட்டம்லாம் போட்டிருக்காராம்.
ம்.
இப்ப இவரெல்லாம் ஆனார்னா என் நாட்டோட லட்சணம் அப்படிங்கிறது தெரியும். மச்சான் ஒரு கையெழுத்துல தடை பண்ணிட்டோம்டா பஞ்சு மிட்டாய.
நீட்டையா
ஹலோ போலீஸ் ஸ்டேஷன், இங்க ஒரு பாய் சீத்தாப்பழம் விற்கிறாரு,
எங்க மனசை புண்படுத்திட்டாரு அப்படின்ட்டு இருக்காங்க.
அதிக சீட் கேட்டு நிர்பந்திக்க மாட்டோம் ஜி.கே. வாசன்.
பாஜக பி லைக் எடுத்துக்கோங்க, எவ்வளவு சீட்டு வேணாலும் எடுத்துக்கோங்க, யாரு வேணாம்னு சொன்னா.
உள்ளூர் தெருக்களில் பெரும்பாலும் தெருநாய்கள் வேகத்தடையாக செயல்படுகின்றன. ஆக்சுவலி இந்த தெருநாய் தொல்லை தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, இப்ப
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், இன்னைக்கு விருது யாரு கொடுக்கலாம்?
ம் யாருக்கு வேணா கொடுக்கலாம், நீங்க சொல்லுங்க. என்ன போனை பார்த்துட்டு இருக்கீங்க விருது கொடுக்குறேன்ட்டு?
விருது வந்து இன்னைக்கு நான் கொடுக்க போறது இல்ல, நம்ம நேயர்கள் தான் கொடுக்க போறாங்க.
ஆ.
நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ சேனல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு விருது தர போறோங்கிறத சொல்லியிருந்தோம்.
ம்.
4 சாய்ஸ் வந்து கொடுத்திருந்தோம்.
ம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. ஓ, பாட்டாவே பட்டனா?
பாட வேணாம், படிச்சிருங்க.
சரிப்பா. அடுத்து காத்திருப்போம், அமாவாசை நெருங்கிடுச்சு, ஆடி போய் ஆவணி வந்தா. இது வந்து நம்ம
டாப்பா வருவாரா? ம்.
இப்படிதான் நம்ம அவார்டை வந்து நம்ம டீம்கிட்ட கேட்டு ஓகே பண்ணுவோம்.
ம்.
சரி, நம்ம பாஸ் நம்ம நேயர்கள் தானே, அதனால அவங்ககிட்ட கேட்டிருந்தோம்.
ம்.
அதுல அதிகமா வந்து எல்லாரும் விரும்புனது வந்து காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுங்கிற விருது தான். அதனால அதே வந்து நீங்க நான் விருதா கொடுத்துட்றேன்.
ஓகே. நம்ம காத்திருக்க வைக்காம 7 மணிக்கு கரெக்டா போட்டுருவோம் வீடியோவை.
ஆமா ஆமா, டைம் வேற ஆயிடுச்சுப்பா.
இப்போ வந்து ஆயிடுச்சு.
அதனால 7:05 7 மணிக்கு பப்ளிஷ் ஆயிடும்.
சரி. ஆயிடும், கண்டிப்பா ஆயிடும். ஆனா எடப்பாடிக்கு மக்களே இன்னைக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, ஏன்னா அதில் நிறைய இன்ட்ராக்ஷன் பண்ண முடியுது நம்ம நேயர்கள் கூட.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்க கூட தொடர்ந்து தொடர்புல இருக்கிறத.
ஆமா.
நீங்களும் நாளைக்கு என்ன அவார்டுங்கிறத டிக் பண்ணணும்னா இம்பர்ஃபெக்ட் ஷோ சேனல் வந்து இணைஞ்சிருங்க. நிறைய அதில் சர்வே எடுக்கிறோம், நியூஸஸ் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. அரை மணி நேரத்துக்கு மேல பேசிட்டோம். அதனால முடிச்சுக்குவோம்.
ஆல்ரெடி அரை மணி நேரத்துக்கு வேலை போயிருச்சு, அவார்டு தானேயா, மைண்ட் வாய்ஸ் புரியுது.
ஆமா. சரி. ஆ, நன்றி.
நன்றி, வணக்கம்.